Power collapsed.
அவர்கள் முழுமையாக வாங்குகின்ற சக்தியை இழந்து நிற்கிறார்கள்.
When their purchasing power collapsed, goods. The
பதினைந்து கோடீஸ்வரரிடம் கொடுத்து விட்டார்.
Now with Nyay, we are putting petrol back into the engine.
நியாய திட்டத்தின் மூலம் மீண்டும் இந்திய வாகனத்திலே நாம் பெட்ரோலை திரும்ப போடுகிறோம்.
The moment we put petrol back into the engine, you will start to buy things again.
அந்த இன்ஜினில் பெட்ரோல் போன உடனே உங்கள் கையில் இருக்கிற சாவியை வைத்து அந்த இந்தியா என்கிற இன்ஜினை நீங்கள் இயக்க முடியும்.
You will start to buy shirts, pants, shoes, phones, saris.
அந்த பணம் உங்கள் கைகளுக்கு வந்த உடனே நீங்கள் சட்டை வாங்குவீர்கள், ட்ரௌசர் வாங்குவீர்கள், ஷூஸ் வாங்குவீர்கள், பல்வேறு பொருட்களை வாங்குவீர்கள்.
Tirupur, the textile hub that was destroyed by Narendra Modi, will start up again.
பின்னலாடை தொழிலுடைய தலைநகரமாக இருந்த திருப்பூர் இன்று நரேந்திர மோடியுடைய நடவடிக்கையாலே முழுவதுமாக முடங்கி சீரழிந்து கிடக்கிறது.
Kanchipuram, the silk capital of India that was destroyed by Narendra Modi, will start again.
பட்டுத்தொழிலின் தலைநகரமான காஞ்சிபுரம் நாம் ஆட்சிக்கு வந்தவுடனே மீண்டும் புத்துயிர் பெற்று எழுச்சி வரும்.
And as these factories start to produce more goods, your children will get jobs in these factories.
இந்த தொழிற்சாலைகள் மீண்டும் தொடங்கி வேலை செய்ய ஆரம்பித்த உடனே உங்கள் குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும்.
And the Indian economy will jumpstart.
நம்முடைய இந்திய பொருளாதாரம் ஒரு பெரிய முன்னேற்றத்திற்கான முதல் தாவலை எடுக்கும்.
And everybody will be much happier.
And ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள்,
Except Mister Modi.
மோடியை தவிர.
Modi will be upset. Modi will be upset because he will not be able to give thousands of crores of rupees to Anil Ambani.
Modi எப்பொழுது மகிழ்ச்சியாக இருப்பார் என்று சொன்னால், ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை எடுத்து கோடீஸ்வரர்களுக்கு கொடுக்கும் போதுதான் அவர் மகிழ்ச்சியாக இருப்பார்.
Modi will be upset because Indians will no longer fight with each other.
Modi எப்பொழுது மகிழ்ச்சி இல்லாமல் இருப்பார் என்று சொன்னால், இந்தியர்கள் இனிமேல் ஒருவரை ஒருவர் எதிர்த்து யுத்தம் நடத்தக்கூடிய சூழலில் இருக்க மாட்டார்களோ அப்பொழுதுதான் அவர் மகிழ்ச்சி இல்லாமல் இருப்பார்.
Because the truth of Mister Narendra Modi is that he is the anger between Indians.
Narendra மோடியினுடைய அடிப்படை சித்தாந்தம் என்று சொன்னால் இந்த நாட்டு மக்கள் மத்தியிலே வெறுப்பு அரசியலை விதைப்பதுதான்.
The same way the Congress party and the D M K and our alliance partners are love between all Indians.
ஆனால் எங்களுடைய தத்துவம் என்னவென்று சொன்னால், நாங்களோ திராவிட முன்னேற்ற கழகமோ இங்கே மேடையில் இருக்கின்ற கூட்டணி கட்சிகளோ நாங்கள் அன்பை உள்ளடக்கிய அரசியலை நடத்த ஆசைப்படுகிறோம்.
Nare- Narendra Modi is the element of hate among Indians.
Narendra Modi என்பவர் வெறுப்பினுடைய ஒட்டுமொத்த உருவம்.
The moment Indian people start to get along, are affectionate to each other, Narendra Modi goes down.
நாம் எல்லோரும் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக ஒவ்வொருவரோடு உறவோடு இருக்கின்ற போது நரேந்திர மோடியுடைய அரசியல் தன்னுடைய சக்தியை இழந்துவிடும்.
So we are not going to fight Narendra Modi with hatred. We are not going to fight Narendra Modi's hatred with hatred.
Narendra மோடியுடைய வெறுப்பு அரசியலை நாம் வெறுப்பு அரசியல் மூலமாக சந்திக்கப் போவதில்லை.
We are going to fight Narendra Modi's hatred with love and affection among Indian people.
Narendra மோடியுடைய வெறுப்பு அரசியலை நாம் அன்பான அரசியலாக, புரிந்து கொள்ளும் அரசியலாக, நட்பு நிறைந்த அரசியலை கொண்டுதான் அந்த வெறுப்பு அரசியலை எதிர்கொள்ளப் போகிறோம்.
By respecting each other.
நாம் ஒவ்வொருவரை மதிப்பதின் மூலம் அதை முன்னெடுத்து செல்ல முடியும்.
Now there's one thing that really surprises me about Mister Narendra Modi. One thing that surprises me about Narendra Modi.
ஒரு ஒரு செய்தி Modi அவர்களை பற்றி நான் சொல்ல ஆசைப்படுகிறேன்.
He is convinced that he can run Tamil Nadu from Delhi.
அவர் என்ன நினைக்கிறார் என்று சொன்னால், அவர் டெல்லியிலே இருந்து கொண்டு தமிழ்நாட்டை நிர்வாகம் செய்ய முடியும் என்று எண்ணுகிறார்.
He is convinced that just because he can pressurize the government of Tamil Nadu, he can decide what happens in Tamil Nadu.
டெல்லியிலே பிரதமர் அலுவலகத்திலே உட்கார்ந்து கொண்டு தலைமைச் செயலகத்திலே இருக்கின்றவர்களை நிர்பந்திப்பதின் மூலம் தான் நினைத்தவற்றை அவர்கள் மூலம் தமிழகத்திலே நிறைவேற்ற முடியும் என்று மோடி நினைக்கிறார்.
I don't think this man has read anything about Tamil history.
அந்த மோடி என்கிற மனிதருக்கு தமிழகத்தினுடைய வரலாறு பற்றி எதுவும் தெரியாது.
I don't think he understands the Tamil language.
அவர் தம் தமிழ் மொழியினுடைய இனிமையும் தொன்மையும் அவர் புரியாதது.
And he certainly does not understand the Tamil spirit.
Tamil மொழியினுடைய உணர்வும் வேகமும் அவருக்கு தெரியாது.
I think I'm going to send him a book of Mister Periyar
நான் தந்தை பெரியாருடைய புத்தகத்தை அவருக்கு கொடுக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன்.
with compliments
என்னுடைய வாழ்த்துக்களோடு கொடுக்க ஆசைப்படுகிறேன்.
and tell him, read this so that you understand the people of Tamil Nadu.
அந்த புத்தகத்தை படித்த பிறகு ஆயிரம் கோடி ரூபாயை கடன் வாங்கிக் கொண்டு மிகவும் வசதியாக சௌரியமாக இருக்கிறார், திரும்ப கட்டாமல்.
But when a farmer takes a bank loan of twenty thousand rupees, thirty thousand rupees and doesn't return it, he has to go to jail.
ஆனால் ஒரு ஏழை விவசாயி இருபதனாயிரம் நாற்பதனாயிரம் கடன் வாங்கிக் கொண்டு அதை கட்ட முடியவில்லை என்று சொன்னால் மறுநாளே மத்திய அரசாங்கம் அவனை சிறையிலே தூக்கி போடுகிறது.
Every Indian farmer asks himself, why this unfairness?
ஒவ்வொரு இந்திய விவசாயியும் கேட்கிறான், ஏன் இப்படி நடக்கிறது என்று கேட்கிறான்.
Why, why am I treated like a second, second class citizen?
ஏன் எனக்கு மட்டும் இந்த கொடுமை நடக்கிறது என்று இந்திய விவசாயி கேட்கிறார்.
And in our manifesto conversations, many farmers asked us this question.
இந்த நாங்கள் தேர்தல் அறிக்கையை தயாரிக்கின்ற போது அநேக விவசாயிகள் இந்த கேள்வியை எங்களிடம் கேட்டார்கள்.
They said that why is it that the richest in the land do not go to jail when they do not return bank money, but the poorest in the land go to jail when they don't return money?
இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் வங்கிகளிலே கடன் வாங்கிவிட்டு திரும்ப கட்டவில்லை என்று சொன்னால் அவர்கள் மீது ஏதும் நடவடிக்கை இல்லை. ஆனால் ஏழைகளிலே ஏழைகளாக இருக்கிற நாங்கள் கடன் வாங்கிவிட்டு திரும்ப கட்டாவிட்டால் எங்கள் மீது மட்டும் ஏன் நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்பதை தேர்தல் அறிக்கை தயார் செய்கின்ற போது பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் எங்களிடம் கேட்டார்கள்.
So we have decided to change the law.
எனவே அந்த சட்டத்தையே நாங்கள் மாற்ற முடிவு செய்து விட்டோம்.
And all the farmers in this crowd, please listen to me carefully.
இனிமேல் எந்த விவசாயியும் கடன் வாங்கினால்
After the two thousand nineteen election, when the Congress government comes to power, not a single farmer in this country is going to go to jail because he hasn't paid back his bank loan.
இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைக்கின்ற வாய்ப்பை பெறுகின்ற போது நான் உறுதியாக சொல்லுகிறேன், இந்த தேசத்திலே எந்த ஒரு விவசாயி கூட கடனை கட்டவில்லை என்பதற்காக சிறைக்கு போகிற சம்பவமே நடக்காது என்கிற உறுதியை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
We will make it illegal to put any farmer in jail for defaulting on his bank loan.
வாங்கிய கடனை கட்டவில்லை என்பதற்காக யாராவது ஒரு விவசாயியை ஜெயிலிலே போட்டு ஒரு அதிகாரி நடவடிக்கை எடுத்தால் அந்த அதிகாரி மீது குற்ற இயல் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
You want to, you want to put farmers in jail for defaulting on bank loans? Well, then put Anil Ambani in jail first.
இந்த தேசத்தினுடைய ஏழை விவசாயிகளை சிறைக்குள்ளே அடைக்க நினைக்கிறீர்கள், ஆனால் கோடீஸ்வரர்களான அனில் அம்பானியும் அதானியும் வெளியே இருக்கிறார்கள்.
Now for the youngsters who Mister Narendra Modi has really hurt. For the youngsters who he has hurt, Narendra Modi has hurt.
இந்த நாட்டினுடைய இளைஞர்கள் நரேந்திர மோடியுடைய அரசால் மிகவும் துன்பப்பட்டு போயிருக்கிறார்கள்.
He has taken away jobs from you, and today India is faced with massive unemployment.
இந்த நாட்டினுடைய இளைஞர்கள் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் மிகப்பெரிய நெருக்கடியிலே இருக்கிறார்கள்.
He has destroyed industry after industry with demonetization and Gabbar Singh tax.
இந்த நாட்டிலே இருக்கின்ற அத்தனை தொழிற்சாலைகளையும் பணமதிப்பு இழப்பு நடவடிக்கை, ஜிஎஸ்டி டாக்ஸ் என்கிற பெயரிலே பல்வேறு விதமான தொழில் விரோதமான நடவடிக்கைகளை எடுத்து எல்லா தொழில்களையும் மோடி கொன்று விட்டார்.
And while India faces unemployment, twenty-two lakh government jobs lie empty.
India வேலையில்லா திண்டாட்டத்திலே சிக்கி சவிக்கின்ற போது மத்திய அரசினுடைய இருபத்தி இரண்டு லட்சம் வேலை பணியிடங்கள் காலியாக இருக்கின்றன.
The Congress party will fill those twenty-two lakh jobs and give them to the youngsters of our country within one year.
Congress கட்சிக்கு ஆட்சிக்கு வந்த உடனே முதல் ஓராண்டுக்குள் அந்த இருபத்தி ரெண்டு லட்சம் பணியிடங்களையும் உடனடியாக பூர்த்தி செய்து இந்தியாவில் இருக்கிற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் அந்த வேலை வாய்ப்பை தரும் என்று உறுதி சொல்கிறேன்.
We will cover the backlog of S C S T in government jobs.
இந்த நாட்டிலே இருக்கிற பட்டியலின மக்கள், மலைவாழ் மக்கள், அவர்களுக்கு இடஒதுக்கீடு செய்யப்பட்டு பூர்த்தி செய்யப்படாத இடங்களை நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடனே அந்த இடங்களை உடனடியாக நிரப்பி அந்த பட்டியலின மக்களுக்கும் மலைவாழ் மக்களுக்கும் அந்த வேலை வாய்ப்பை உறுதி செய்து கொடுப்போம்.
And we will give another ten lakh jobs to youngsters in our panchayats.
நம்முடைய நாட்டினுடைய ஊராட்சி அமைப்புகளிலே பத்து லட்சம் வேலை பணியிடங்கள் காலியாக இருக்கின்றன.
Now I know there are many entrepreneurs in Tamil Nadu, young men and women who want to start their business.
தமிழ்நாட்டிலே இருக்கின்ற அநேக இளைஞர்கள், இளம்பெண்கள் தாங்கள் சுயமாக தொழில் துவங்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள்.
Anytime a youngster wants to start a business, he has to go to a number of government departments for permission.
ஒவ்வொரு நேரமும் ஒரு இளைஞனோ ஒரு இளம்பெண்ணோ ஒரு புதிய தொழில் துவங்க வேண்டும் என்று சொன்னால் பல்வேறு அலுவலகங்களுக்கு போய் அங்கே போய் அனுமதியை தேட வேண்டிய நிர்பந்தத்திலே அவர்கள் இருக்கிறார்கள்.
Anil Ambani can get the world's biggest defense contract without any merit.
ஆனால் அனில் அம்பானி இந்த உலகத்தினுடைய மிகப்பெரிய ராணுவ ஒப்பந்தத்தை எந்த விதமான தகுதியும் இன்றி அவர் உடனடியாக பெற்றுக் கொள்கிறார்.
But Tamil youngsters have to go to government department after government department asking for permission to open their business.
ஆனால் தமிழகத்தில் இருக்கின்ற இளைஞர்களும் இளம்பெண்களும் ஒவ்வொரு அரசு அலுவலகமாக அலைந்துதான் ஒரு சிறிய தொழிலை துவங்க வேண்டியது இருக்கிறது.
Everywhere they go, they are asked for a bribe.
ஒவ்வொரு அலுவலகத்திற்கு அவர்கள் போகும்போதும் அவர்களிடம் அங்கிருக்கின்ற அதிகாரிகள் லஞ்சம் கேட்கிறார்கள்.
They have to pay so much money that the business is over before it begins.
அந்த லஞ்சத்தை கொடுத்து முடிப்பதற்குள்ளே அந்த வியாபாரமே முடங்கக்கூடிய அளவிற்கு சூழ்நிலை வந்து விடுகிறது.
So we have decided that after two thousand nineteen, No Tamil youngster is going to have to take permission from any government department to open a business.
இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு congress கட்சி பதவியேற்ற உடனே இந்தியாவிலே இருக்கிற எந்த இளைஞனும் இளம்பெண்ணும் தொழில் துவங்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் எந்த அரசு அலுவலகத்திற்கும் சென்று அனுமதி பெற வேண்டிய தேவை இருக்காது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
No, no permission, no bribe. You set up your business, you get your going, you get your business going, and then three years after your business is going and is sustainable, then you can go and ask for permission.
உங்களுக்கு அனுமதி தேவையில்லை, நீங்கள் லஞ்சம் கொடுக்க வேண்டாம். நீங்கள் புதிய தொழிலை துவங்கி மூன்று ஆண்டுகள் வெற்றிகரமாக நடத்திய பிறகு அந்த தொழிலுக்கு தேவையான அனுமதிகளை நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம்.
So I have, I have outlined a few of the things that we are looking to do for you.
நான் ஒரு சில காரியங்களை நான் இங்கே உங்களுக்கு செய்தியாக சொல்லியிருக்கிறேன்.
I would like to conclude by once again telling you that this is a fight for the Tamil spirit.
நான் மீண்டும் ஒரு முறை சொல்லுகிறேன், நம்முடைய இந்த யுத்தம் தேசத்தினுடைய ஒருமைப்பாட்டுக்கும் புரிந்து கொள்ளுதலுக்குமானது.
It is a fight between two visions of India.
இந்த யுத்தம் என்பது இரண்டு கருத்தியல்கள் இந்தியாவில் இருக்கிறது. அந்த கருத்தியல்களுக்கு இடையே உள்ள யுத்தம்.
One that says Tamil Nadu's future is going to be run from Nagpur.
அதிலே ஒன்று சொல்லுகிறது, தமிழ்நாட்டின் எதிர்காலத்தை நாங்கள் பிரதமர் அலுவலகத்தில் இருந்து நடத்திக் கொள்வோம் என்று ஒரு கருத்து சொல்லுகிறது.
And the other that says the Tamil people will decide their future.
இன்னொரு கருத்தியல் நாங்கள் சொல்லுகிறோம், தமிழ்நாட்டின் எதிர்காலத்தை தமிழர்களே முடிவு செய்வார்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம்.
And I am confident, I am confident that our alliance is going to win.
நான் உறுதியாக நம்புகிறேன், நம்முடைய கூட்டணி வரலாற்று புகழ்மிக்க வெற்றி பெறும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
Because it is not just a political alliance. It's not a, only a political alliance.
நாம் கொண்டிருப்பது ஒரு அரசியல் கூட்டணி மட்டுமல்ல.
It's an alliance of the heart, an alliance that is fighting for something.